ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு சைடிஷ் பண்ண போகிறேன். இந்த குடமிளகாயை வச்சு தான். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, ரைஸுக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு இல்லையா, இதில் குடமிளகாவை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் வச்சு வறுத்துடலாம். குடமிளகா 2 நிமிஷத்துக்கு அப்படியே வதங்கட்டும். குடமிளகா நல்லா வதங்கிருச்சு, வாசனையும் நல்லா வந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். இப்போ அதே எண்ணெயில் சீரகம் சேர்த்துக்கலாம். 2 கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வெங்காயத்தை வேக விட்டுருங்க. ஓகே, வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியும் வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கி நல்லா அப்படியே ஜூஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. தக்காளி வேகட்டும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி பாதி வெந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா மசிச்சு விட்டுருங்க தக்காளியை. தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகட்டும். 2 நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிருச்சு. அடுத்ததா காரத்துக்கு 3/4 டேபிள் ஸ்பூன் சில்லி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள்.
ஹாஃப் டீஸ்பூன் வந்துட்டு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இவங்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்து அந்த வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ மசாலா வந்து நல்லா வெந்துருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு திரும்ப சிம்மில் வச்சு வேக விடுவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுருவோம். இப்போ மூடியை திறந்து பார்த்துடலாம். மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டு இந்த மசாலாவெல்லாம் வேக வச்சுட்டோம். இப்போ எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. குடமிளகா வறுத்து வச்சுருந்தோம்ல, இது சேர்த்துக்கலாம். இப்போ திரும்ப மூடி போட்டுருவோம். மூடி போட்டு அதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குடமிளகா போட்டதுக்கப்புறம் குடமிளகா வந்து இந்த சைஸில் தான் போடணும்னு அவசியம் இல்லை. பெருசு பெருசாகவும் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வீட்டில் குழந்தைங்க எடுத்து வச்சுருவாங்கங்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம குடமிளகா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மல்லி இலையை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், குடமிளகாய் இருக்கிற அடையாளமே தெரியல. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம குடமிளகா மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நான் சப்பாத்திக்கு தான் சைடிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.